அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக்கர பகவானுடைய பலமான யோகமான சஞ்சாரம் அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு நாட்களுக்கு ரிஷபமனையில ஆட்சி பலம் பெற்ற நிலையில பலமா வலிமையா சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கர பகவான் இந்த சுக்கர பகவானுடைய வலிமையான சஞ்சாரம் உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்ப முனைகளை நல்ல விஷயங்களை கொடுக்க போதுங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு பதி சுக்கர பகவான் ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் ஆறாம் பாவக அதிபதியுமான சுக்கர பகவான் கடந்த காலகட்டங்களில் விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தில் மேஷமனையில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் இப்போ ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்க லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி பலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்கிறார் கடந்த காலகட்டங்கள்ல உங்க ராசி அதிபதி பனிரெண்டுல மறைஞ்சிருந்ததுனால நிறைய விரயங்களை ஏற்படுத்தி இருப்பார் எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலும் ஒரு தோல்வியை கொடுத்திருப்பார் தடங்கல்களை கொடுத்திருப்பார் ரிஷவராசிக்கு தன்னிலை மாறாத ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்கும் இதுவரைக்கும் பயந்துகிட்டே தான் நான் என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேங்கிறவங்களுக்கு இனிமே பயமே வேண்டாம் இருளில் வாழ்ந்த உங்களுக்கு இனிமே உங்க வாழ்க்கையில ஒரு சூரிய ஒளி வந்த மாதிரியான ஒரு பிரகாசம்ங்கிறது இருக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சுக்கர பகவானால ஏற்படக்கூடிய காலகட்டம் இது சுக்கிர நிலையில் சுகபோகம் இல்லைங்கிற மாதிரி நம் வார்த்தையில் இனிமை இருக்க மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் இனிமை பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது உங்களுக்கு இருக்கிற வேலையை கூடிய தன்மைய சுக்கர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் வேலை வாய்ப்புல இருந்த பிரச்சனைகள் இனி தீரும் மனசுல இருந்த பாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும் வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே தீரும் ஏன்னா உங்களுக்கு ஆறாம் பாவகாதிபதியும் இதே சுக்கரன் நம்ம ராசி அதிபதியே ஆறாம் அதிபதியா இருக்கும் காரணத்தினால மனைவி பகைங்கிற மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகளை கொஞ்சம் கொஞ்சம் ரிஷிவராசி என்பர்களுக்கு கண்டிப்பா இருக்கும் தீதும் நன்றும் வாரத்தைக்கு உண்மையான உதாரணம் ரிஷபராசி தான் அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் சரி நல்ல விஷயங்களா இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் காரணம் அவங்களாக தான் இருப்பாங்க அவங்களுக்கு அவங்களே உருவாக்கிப்பாங்க இவங்களால எதிராளிகள் நல்லா இருப்பாங்க இவங்களால மத்தவங்க நல்லா இருப்பாங்க ஆனா ரிஷபராசிக்காரர்களால மற்றவங்க நல்லா இருப்பாங்களே தவிர நீங்க பெருசா நல்லா இருக்க மாட்டீங்க உங்க செயல்களும் செயல்பாடுகளும் மற்றவங்களுக்கு நன்மை பயக்குமே தவிர அதனால உங்களுக்கு பெரிய நன்மைகள்ங்கிறது இருக்காது ஏன்னா கால புருஷனுக்கு இரண்டாம் வீடு தன குடும்ப வாக்குஸ்தானமே தான் அப்போ தன்னிலைன்னு சொல்லக்கூடிய இவங்களால மற்றவங்க பிழைச்சி பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க இப்ப இவங்களும் உயர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்தை அற்புதமான காலகட்டம் இது குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும் குடும்ப சூழல் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சரியில்லாம இருந்தது இல்லையா உங்களுக்கு பிடிக்காத ஒரு நிலையில இருந்தது இல்லையா அது எல்லாமே இப்ப மாறப்போகுது பொருளாதார ரீதியா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு சரி செய்யக்கூடிய அளவுக்கு தெம்பு கிடைக்கும் அந்த சுக்கர பகவானுடைய பார்வை ஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால ஓரளவுக்கு நன்மதிப்போட பழைய நிலைமைக்கு வருவீங்க நம்ம இழந்த செல்வத்தை திரும்ப மீட்டெடுக்க கூடிய அற்புதமான காலகட்டம் இது மனைவியுடைய உடல் நலத்துல இருந்த பிரச்சனைகள் சீக்கிரமா விலகும் துன்பத்தில் இருந்து நீங்க நீங்கி வெளியில வருவீங்க தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்க கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது மனிதனுக்கு தேவை முதல்ல தன்னம்பிக்கை ஒரு பூஸ்டப் கொடுக்கக்கூடிய விஷயம் இது மனிதனுக்கு தன்னம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ சொல் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு செயல்களும் இருக்கணும் உன் வாழ்க்கை உன் கையில்னு சொல்ற மாதிரி இப்போ உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை சுக்கர பகவானுடைய கையில இருக்கு நீங்க எடுத்து செய்யக்கூடிய அனைத்து வெற்றி கிடைக்கக்கூடிய கூடிய காலம் இது விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க எந்த ஃபீல்டல இருந்தாலும் சரி வளர்ச்சி முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும் ராகுவுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சிறப்பாவே இருக்கு ஏன்னா பத்தாம் பாவகிரகம் பாவ கிரகம் இருக்கிறது விசேஷம் பத்துல ஒரு பாவையாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க அந்த வகையில பாவ கிரகமான ராகு பகவான் பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் லாபஸ்தானத்துல சனி பகவான் லாப சனியா இருக்கார் தனஸ்தானத்துல தனக்காரகனான குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் உங்க ராசியிலேயே சுக்கரன் சஞ்சாரம் செய்கிறார் இதுக்கு மேலே என்ன வேணும் அவ்வளோ விசேஷமான அமைப்பு ரிஷபராசி என்பர்களுக்கு ஏற்பட்டு வந்த திருமணம் திருமண தடை இதுலாம் ஒரு தீர்வு கிடைக்கும் திருமணம் இல்லாமல் இதர சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க ஸ்டெப் எடுத்து வச்சா அதில் ஒரு தடையை பண்ணியிருப்பீங்க இல்லையா கடந்த கால கட்டங்கள்ல அந்த தடைகள் விலக போது குழந்தை பேரு முக்கியமா குழந்தை பேரு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே தடையா இருந்திருந்தா அதெல்லாம் இப்போ விலக போகுது தைரியமா இந்த இருபத்தெட்டு நாட்களுக்குள்ள திருமணம் செய்யறதுக்கான முயற்சிகளை நீங்க கண்டிப்பா எடுக்கலாம் திருமண முயற்சிகள் நிச்சயம் பலிதமாகும் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது இல்லறத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும் குடும்ப சூழல்கள் உங்களுக்கு சாதகமா மாறும் குடும்ப உறுப்பினர்கள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க வேலை வாய்ப்புல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அடுத்தடுத்து சரியாகிட்டே வரும் எக்ஸாம் எழுதுறவங்க ஞாபக மறதி நிறைய இருந்ததுன்னு அல்லல் பட்டிருப்பீங்க ஆனா இப்போ ஈஸியா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவீங்க அழகா எக்ஸாம் எழுதிட்டு வருவீங்க எதுவும் பெருசா மறக்காது அரசு உத்தியோகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இது அற்புதமான காலகட்டம் சிறப்பா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அரசு உத்தியோகம் வாங்குறதுக்கு அற்புதமான காலகட்டம் இது இந்த மாதிரி கடந்த காலகட்டங்களில் பெருசா தெரிஞ்ச பெரிய பெரிய இப்போ ரொம்ப ஈஸியாக சால்வ் ஆகக்கூடிய காலகட்டம் ரிஷபராசி அன்பர்களுக்கு முதல் உதாரணம் இந்த இந்த உங்களுக்கு நல்ல காலம் பிறந்ததற்கான ஒரு ஆரம்பம் இது துன்பத்திலிருந்து நீங்க விடுதலை பெறக்கூடிய காலகட்டம் இது மனசுல இருந்த பாரங்கள் நீங்க கூடிய காலகட்டம் இது செல்வங்கள் சேரும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் கடந்த காலகட்டங்களில் நல்ல வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அற்புதமான வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும் பயண வாய்ப்புகள் சிறப்பாகவே கிடைக்கும் பயணங்களால் அனுகூலங்கள் உண்டாகும் கணவனோடையோ மனைவியோடையோ உட்கார்ந்து பேசுறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லை அவங்களோட டைம் ஸ்பென்ட் பண்ண முடியலை அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்தவங்க இனிமே அவங்களோட சேர்ந்து பயணம் பண்ணுவீங்க அவங்களோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் சொத்து சேர்க்கை மிக சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா ஏதாவது இடம் வாங்கணும் வீடு கட்டணும் வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அது நடக்காமலே இருந்திருக்கும் ஆனா இப்ப முயற்சி பண்ணி பாருங்க ஈஸியா அதுல சக்சஸ் கிடைக்கும் நிறைய பேர் சொந்த வீட்டுக்கு போவீங்க இந்த காலகட்டத்தில் உன்னதமான அமைப்ப ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கர பகவானுடைய பெயர் ஏற்படுத்த போது இந்த காலகட்டங்களில் நிறைய சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கும் கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட மிஸ் பண்ணாமல் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற இறைவனை நானும் பிரார்த்தனை பண்ணுறேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்